இன்றைக்கு எந்த வகையான குழந்தையின்மை நோய்க்கான சிகிச்சையில் நீங்கள் இருந்தாலும் கூட இந்த மூங்கில் அரிசியை உணவாக சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சிறு மாற்றத்தை நீங்கள் செய்தாலே நம்ம வீட்டில் நீண்ட கால சர்க்கரை நோய், நாட்பட்ட சர்க்கரை நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலும் மூட்டு வலிகள் இன்றைக்கு தீர்க்க முடியாத சிரமங்களாக இருக்கிறத பார்க்குறோம். முப்பது வயசு தான் ஆச்சு, இப்போவே மூட்டு வலி வந்துருச்சு, இப்போவே இடுப்பு வலி வந்துருச்சு, இப்போவே முதுகுத்தண்டு வலி வந்துருச்சுன்னு அவதிப்படுபவர்கள் நம்ம யாராக இருந்தாலும் மன அழுத்தத்தால் ஏற்படுகின்ற நோய்கள் அதிகமாகி நம்முடைய சிரமங்கள் அதிகமாகி கொண்டே போறதையும், உடல்ல ஏற்படுகின்ற நோய்களுக்கும் ஊட்டச்சத்து குறைபாடுகளுக்கும் மருந்துகளை சாப்பிடுகின்ற நாம், மருந்துகளை மருத்துவர்களை தேடுகின்ற நாம் மன அமைதி சார்ந்த விஷயங்களுக்காக பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுக்காத போது உடலில் ஏற்படுகின்ற சாதாரண நோய் கூட தீர்க்க முடியாத நோயாக மாறிவிடுவதை பார்க்க. nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. இன்றைக்கு உடல்ல நோய்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன சத்து மாத்திரைகளை சாப்பிடலாம், என்ன ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிறது, ஏன் உடலில் நோய் ஏற்படுகிறது அப்படிங்கிற தேடுதல் இன்றைக்கு இளைய தலைமுறையிடையே மிகுந்து இருக்கிறத நான் பார்க்குறேன். ஒரு இருபத்தைந்து வயது இருக்கக்கூடிய இளைஞரும் இளம்பெண்ணும் கூட இன்றைக்கு ஆரோக்கியத்தின் பால், உணவின் பால் மிகுந்த அக்கறையை எடுத்துக்கொள்வதை பார்க்கிறோம். இந்த அக்கறையை வெறும் தேடுதலோடு நிறுத்திவிடாமல் பாரம்பரியமாக நாம் சாப்பிடுகின்ற உணவில் எவ்வாறு அந்த உணவுகள் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது அப்படிங்கிற ஒரு புரிதலோடு அந்த உணவை தினசரி வாழ்வில் ஒரு பகுதியாக நம்மால் மாற்றிக்கொள்ள முடியுமேயாயின் அடுத்த தலைமுறை, வருகின்ற தலைமுறைகள் நிச்சயமாக நோயற்ற ஒரு சமூகமாகவே மாறிவிடுவதை பார்க்க முடியும். அந்த வகையில் பாரம்பரிய அரிசி வகைகளை பற்றியும், அந்த அரிசி வகைகள் நாம் உணவாக எடுத்துக்கொள்ளும் போது நம்ம உடலில் ஏற்படுகின்ற நல்ல பலன்களை பற்றியும், உடலில் ஏற்கனவே ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்கள் நம்மை சிரமப்படுத்தி கொண்டிருந்தாலும் கூட விதவிதமான மருத்துவ சிகிச்சைகளில் அதற்கான சிகிச்சை முறைகளை தேடிக்கொண்டிருந்தாலும் கூட உணவாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நம் உடலில் இருக்கக்கூடிய நோய்களை எவ்வாறு குறைக்குங்கிற ஒரு புரிதலுக்காகத்தான் பாரம்பரிய அரிசிகளை பற்றி விவரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு மூங்கில் அரிசின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான அரிசி வகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூங்கில் அரிசி அப்படிங்கிறது ஆயுர்வேத சித்த மருத்துவத்துறையில் நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றவும், நிமோனியா போன்ற காய்ச்சல்கள் ஏற்பட்ட பிறகு கூட அடிக்கடி ஏற்படுகின்ற சளி, இருமல், நுரையீரலில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவாக இருக்கக்கூடிய தொற்றுக்களை நீக்கவும் நாம் உபயோகப்படுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறத பார்க்குறோம். இருந்தாலும் மூங்கில் அரிசியுடைய பிரதானமான ஒரு பயன் என்ன தெரியுமா?
குழந்தையின்மை நோய்க்கு மூங்கில் அரிசி ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லுவோம். ஆயுர்வேத மருத்துவத்தில் வாஜீகரணம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு சிகிச்சை உண்டு. இந்த வாஜீகரண சிகிச்சை அப்படிங்கிறது வெறும் ஆண்கள் இளமையாக இருப்பதற்கும் தாம்பத்திய மேம்பாடு அடைவதற்கும் கிடையாது. ஆணும் பெண்ணும் அவர்களுக்கு உடலுடைய எடையை, ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தி ஆரோக்கியமான சந்ததியை உருவாக்குவதற்கான வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய சிகிச்சை தான் ரசாயன மற்றும் வாஜீகரணம்னு சொல்லக்கூடிய காயகல்ப சிகிச்சைகளுடைய சிறப்புன்னு சொல்லுவோம். இந்த காயகல்ப சிகிச்சைகளை அடிப்படையாக நம்ம பார்த்தோம்னா இந்த முழு காலமும் ஏழு மண்டல காலம் சிகிச்சையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஏழு மண்டல காலத்தில் முழுமையாக பயன்படுத்த வேண்டிய அரிசிகளில் மூங்கில் அரிசி பிரதானமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இன்றைக்கு குழந்தையின்மை நோயால் போராடி கொண்டிருக்கக்கூடிய, குழந்தையின்மை நோய்க்காக சிகிச்சை எடுத்து கொண்டிருக்கக்கூடிய, குழந்தையின்மை நோய் நம் உடலை விட்டு மட்டுமல்ல சமூகத்தை விட்டே விரட்ட வேண்டும்ங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலும், இன்றைக்கு எந்த வகையான குழந்தையின்மை நோய்க்கான சிகிச்சையில் நீங்கள் இருந்தாலும் கூட இந்த மூங்கில் அரிசியை உணவாக சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சிறு மாற்றத்தை நீங்கள் செய்தாலே உங்களுடைய இனப்பெருக்க மண்டல உறுப்புகளுடைய செயல்பாடுகளும், இந்த இனப்பெருக்க மண்டல உறுப்புகள் உடலில் உற்பத்தி செய்யக்கூடிய அமிலங்களுடைய செயல்பாடுகளும், கருமுட்டையுடைய அளவும் அதோடைய திறனும், உயிரணுக்களுடைய எண்ணிக்கை, திறன் மற்றும் செயல்பாடுகளும் சீராகும் போது குழந்தை பேறு நமக்கு வரமாகவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாவதை நாம் பார்க்க முடியும். அந்த வகையில் குழந்தையின்மை நோய்க்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்துகளில் ஒன்றாக இந்த மூங்கில் அரிசியை நாம் சொல்லலாம். இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்களில் முதலிடத்தை பெற்றிருக்கக்கூடிய நோய், அதிக பேரை பாதித்திருக்கக்கூடிய நோயாக சர்க்கரை நோயை நம்ம பார்க்கிறோம். எது தின்றால் பித்தம் தீருங்கிற அளவுக்கு விதவிதமான காய்கறிகளும் கீரைகளும் உணவு வரைகளும் சாப்பிட முயற்சி செய்தாலும் கூட நமக்கு பலன் இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இந்த பலனற்ற சூழல் இருக்கின்ற ஒரு சூழல்ல உடலை பலப்படுத்தி உடலுடைய திசுக்களுடைய வளர்ச்சி விகிதத்தை ஊக்குவித்து உண்ணுகின்ற உணவிலிருந்து உடலுக்கு சேருகின்ற சத்து விகிதங்களை சீராக்கி உடலை பலப்படுத்துகின்ற அழகான உணவுகளில் மூங்கில் அரிசி மிக முக்கியமான ஒன்று. நம்ம வீட்டில் நீண்ட கால சர்க்கரை நோய், நாட்பட்ட சர்க்கரை நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலும் மூங்கில் அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை செய்து பாருங்க. அடிக்கடி அவர்களுக்கு ஏற்படுகின்ற கண் எரிச்சல், கால் எரிச்சல், கை கால்களில் ஏற்படுகின்ற குத்தல் வலி, சிறுநீர் மண்டலத்தில் ஏற்படுகின்ற தொற்று, செரிமானமின்மை சார்ந்த நோய், அடிக்கடி சர்க்கரையுடைய ஃப்ளக்சுவேஷன் சொல்லக்கூடிய திடீரென்று சர்க்கரை முன்னூறுக்கு செல்வது, திடீரென்று எழுபதுக்கு வந்து விடுவது, இது சார்ந்த சிரமங்களற்ற ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு போவதை பார்க்க முடியும்.
அந்த வகையில் மூங்கில் அரிசி சர்க்கரை நோயாளிகளுக்கு இயற்கையுடைய வரப்பிரசாதம். நீங்கள் எந்த சிகிச்சையில் இருந்தாலும் கூட இந்த உணவாக இதை எடுத்துக்கொள்ளும் போது உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். மூட்டு வலிகள் இன்றைக்கு தீர்க்க முடியாத சிரமங்களாக இருக்கிறத பார்க்குறோம். நடக்க முடிவதில்லை, முப்பது வயசு தான் ஆச்சு, இப்போவே மூட்டு வலி வந்துருச்சு, இப்போவே இடுப்பு வலி வந்துருச்சு, இப்போவே முதுகுத்தண்டு வலி வந்துருச்சுன்னு அவதிப்படுபவர்கள் நம்ம யாராக இருந்தாலும் இந்த மூட்டு வலிகளை தடுக்க, மூட்டு வலிகளுடைய சிரமத்தை குறைத்து கொள்ள, இல்லை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை கூட செய்தாகிவிட்டது, என்னுடைய பலத்தை நான் மீட்டெடுக்க வேண்டும்னு வரும்போது மூங்கில் அரிசியை நாம் உணவாக பயன்படுத்தினாலே நல்ல மாற்றம் இருப்பதை பார்க்க முடியும். உடலில் இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்புகளுடைய விகிதாச்சார மாறுபாடுகள் நமக்கு நிறைய சிரமத்தை உருவாக்குவதை பார்க்கிறோம். இந்த சிரமத்துடைய வெளிப்பாடாக பக்கவாத நோய்களோ, இதய நோய்களோ, இரத்த குழாய் அடைப்பு நோய்களோ, இரத்த ஓட்ட தடை நோய்களோ நிறைய சிரமங்கள் ஏற்படும் போது இந்த சிரமங்களை மாற்றுவதற்கு நாம் மருந்து மாத்திரைகள் எடுத்து கொண்டிருந்தாலும் கூட சில நேரங்களில் கட்டுப்பாடற்ற இரத்த கொழுப்பு நம்மை பெரிதாக பாதித்து விடுவதை பார்க்கிறோம். இந்த கட்டுப்பாடற்ற இரத்த கொழுப்பு விகிதத்தை மாற்ற நமக்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்துகளில், உணவுகளில் இந்த மூங்கில் அரிசி ஒன்றாக இருக்கிறத பார்க்கிறோம். மூங்கில் அரிசியை உணவாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நீண்ட காலமாக தேவைப்படும்னு சொல்லப்படுகின்ற சில மருந்துகளுடைய தேவையை கூட குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பல் ஆரோக்கியம் இன்றைக்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நம்மில் நிறைய பேருக்கு பற்களுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் சீர்கெட்டு போயிருக்கிறத பார்க்குறோம். என்ன மருந்துகள் சாப்பிட்டாலும் பற்கள், அந்த பற்களில் ஏற்படுகின்ற பூச்சிப்பல் சார்ந்த சிரமங்களும், பற்களுடைய உறுதித்தன்மை குறைந்து போகிறதும், ஒரு காலத்தெல்லாம் பல் மருத்துவர்கிட்ட ஒரு ஒரு நாளைக்கு ஐந்து பேர் நான்கு பேர் செல்கின்ற நிலைமை போய் இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னா பல் மருத்துவர்கள் கிட்ட கூட்டம் நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். காரணம், உறுதியற்ற ஆரோக்கியமற்ற பல் தான். இதை நம்ம மாற்றணும். ஒரு ஆரோக்கியமான பல் வேணும்னா மூங்கில் அரிசியை குழந்தைகளிலிருந்து அவர்களுக்கு உணவாக கொடுக்க ஆரம்பிங்க. பற்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு மன அமைதிங்கிறது அற்ற ஒரு சமூகமாகவே மாறிவிட்டோம். குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை ஏதேனும் ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை சொல்லக்கூடிய வாய்ப்புகள் அற்ற ஒரு சூழல், இந்த பிரச்சனையால் ஏற்படுகின்ற சிரமங்களை புரிந்து கொள்வதற்கு கூட ஏன் ஏற்படுகிறதுங்கிற புரிதலற்று இருக்கக்கூடிய சூழல்லாம் இன்றைக்கு நம்மில் நிறைய பேரை பாதிக்கிறத பார்க்கிறோம். அப்போ மன அழுத்தத்தை அதிகப்படுத்தி மன அழுத்தத்தால் ஏற்படுகின்ற நோய்கள் அதிகமாகி நம்முடைய சிரமங்கள் அதிகமாகி கொண்டே போகிறதையும், உடல்ல ஏற்படுகின்ற நோய்களுக்கும் ஊட்டச்சத்து குறைபாடுகளுக்கும் மருந்துகளை சாப்பிடுகின்ற நாம், மருந்துகளை மருத்துவர்களை தேடுகின்ற நாம் மன அமைதி சார்ந்த விஷயங்களுக்காக பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுக்காத போது உடலில் ஏற்படுகின்ற சாதாரண நோய் கூட தீர்க்க முடியாத நோயாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். அப்ப மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும், மனதிலிருந்து உடலுக்கு ஏற்படுகின்ற நோய்களுடைய தீவிரத்தன்மையை குறைக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது இதை குறைக்க வேண்டும், குணப்படுத்தி கொள்ள வேண்டும், ஆரோக்கியமான உடல் மற்றும் மனநிலையை நாம் அடைய வேண்டும் அப்படின்னு வரும்போது இந்த மூங்கில் அரிசி அதற்கான மிகச் சிறப்பான ஒரு உணவுன்னு சொல்லலாம். மூங்கில் அரிசியை தினசரி உணவில் சேர்க்கும் போதோ அடிக்கடி உணவில் சேர்க்கும் போதோ நம்முடைய மூட் என்ஹான்ஸ்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய அடிக்கடி ஏற்படுகின்ற மூட் ஸ்விங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மன மாறுதல் சார்ந்த நோய்கள் நமக்கு ஏற்படாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு இந்த மூங்கில் அரிசி மிகச்சிறந்த மருந்து. விட்டமின் பி சார்ந்த சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இயற்கை சைவ உணவுகளில் இந்த மூங்கில் அரிசி ஒரு இடத்துல இருக்கிறத பார்க்க முடியும். அதிகமான புரதத்தை கொண்டிருக்கக்கூடிய அரிசி வகைகளிலேயே மிக அதிகமான புரதத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய அரிசி எதுனா மூங்கில் அரிசின்னு நம்ம சொல்லலாம். எடை சார்ந்த விஷயங்கள், இதய நோய்கள் சார்ந்த சிரமங்கள், உடலுடைய ஆரோக்கியம், குறிப்பாக தோலுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், தலைமுடி சார்ந்த ஆரோக்கியம், இவை அனைத்துக்கும் மேலாக புற்றுநோயை தடுக்கக்கூடிய மூலக்கூறுகள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உணவாக இது இருக்கக்கூடுங்கிற ஆராய்ச்சி இன்றைக்கு சீன நாட்டில் நடந்து வருவதை பார்க்கிறோம். இன்றைக்கு புற்றுநோயற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு கூட மூங்கில் அரிசி ஒரு மிகச்சிறந்த உணவாக இருக்கிறத பார்க்க முடியும். குளூட்டன் ஃப்ரீன்னு சொல்லுவோம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்றைக்கு குளூட்டன்கிற ஒரு புரதம் உடலில் நிறைய வகையான நோய்களை உருவாக்குவதாகவும், குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற ஆட்டிசம், ஹைப்பர் ஆக்டிவிட்டி சார்ந்த சிரமங்கள், வயிற்றில் ஏற்படுகின்ற சிறுகுடல் புண்ணோயின்னு சொல்லக்கூடிய சீலியாக் நோய் சார்ந்த சிரமங்கள், சில வகையான நுரையீரல் தொற்று சார்ந்த சிரமங்கள், சில வகையான வயிற்றுப்போக்கு சார்ந்த தொற்று நோய்கள், இவை அனைத்தும் ஏற்படுவதற்கும், ஏன் பார்க்கின்சன் நோய் போல சில வகையான நோய்கள் ஏற்படுவதற்கும் இந்த குளூட்டன் சார்ந்த அமிலங்களுடைய ஒரு ஒவ்வாமை மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்குறோம். இந்த ஒவ்வாமையை குறைக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது இந்த உணவுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இந்த உணவுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம வரும்போது அப்போ என்ன சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஆரோக்கியமாக என்ன சாப்பிடலாங்கிற அந்த கேள்விக்கான விடை இந்த மூங்கில் அரிசி தான். நம்ம குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை யாருக்கெல்லாம் உடல்ல இந்த மாதிரி சிரமங்கள் இருக்கிறதோ அவர்கள் அனைவருமே மூங்கில் அரிசியை தொடர்ந்து பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். அன்பு நேயர்களே, மூங்கில் அரிசி மிகச் சுலபமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. மூங்கில் அரிசியை உணவில் சேர்ப்பதன் மூலம் குழந்தையின்மை நோயிலிருந்து புற்றுநோய் வரை நம்மால் தடுக்க முடியும், நோய் திறமையை குறைக்கவும் முடியும், ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். இன்றைக்கே வீட்டில் இருக்கக்கூடியவர் தாய்மார்கள், குழந்தைகளுடைய உடல்ல ஆரோக்கியம் அதிகமாக வேண்டும் நினைக்கக்கூடியவர்கள், இன்றைக்கு நிறைய வாழ்வியல் மாற்றங்களால் ஏற்படுகின்ற நோய்கள் வராமல் தடுக்க ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நான் என்ன செய்ய வேண்டும்ங்கிற கேள்வியில் இருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலும் இந்த மூங்கில் அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு சிறு மாற்றத்தை செய்து வந்தாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji Dr. Gowthaman. நன்றி, வணக்கம்.